நாகர்கோயில் வில்லுக்குறி தோட்டியோடு சாலை பகுதி. இங்கே சில சாமிகள் இருக்கிறார்கள். அவர்களிடம் என்ன ஏதென்று கேட்போம். சாமி வணக்கம். சாமி,
வணக்கம். நமச்சிவாய்.
நான் அந்த வழியாக வந்துட்டு இருந்தேன். அப்போ சாமிகள் இங்கே உட்காந்துருக்க பார்த்தேன், கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு இருக்க பார்த்தேன். அதான் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு வந்தேன். சாமி, எந்த பக்கம் என்ன விசேஷமான கதை என்ன உண்டா இங்கே வந்திருக்கு இந்த பக்கம்?
குரு பூஜைன்னு வந்தோம்.
குரு பூஜையா? சாமிக்கு சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் வந்து கடலூர் மாவட்டம்.
கடலூர் மாவட்டம்,
இப்போ நான் இருக்கிறது திருவண்ணாமலையில் இருக்கேன்.
திருவண்ணாமலை.
கிரிவல பாதை, கிரிவல பாதையில் சாதுக்களாக இருக்கேன்.
திருவண்ணாமலை. ஓ, கிரிவல பாதையில் சாதுக்களாக இருக்கிறீங்களா? சரி சரி சரி.
ஆமாம், சாமியார்.
அப்போது ஒவ்வொரு ஊர்களாக போய் சித்தர்கள் எல்லாம் வழிபட்டு அந்த அந்த பூஜையில் கலந்து கொண்டு
சித்தர்கள் ஜீவ சமாதி ஆகிற இடத்துக்கு போவோம். குரு பூஜை நடத்துவாங்க. வஸ்திர தானம், தனதானம், த அன்னதானம் இப்படி கொடுப்பாங்க.
ஓ கொடுப்பாங்க. அதை வாங்கி அப்படியே அந்த ஈசனுடைய பேரை சொல்லி நடக்கும்.
அதை ஜீவிச்சுட்டு அப்படியே அதை ஜீவிச்சுக்கிட்டு அடுத்த ஊர் பயணம் குரு பூஜை எங்கேயோ அங்கே போவோம்.
அங்கே போய் அப்படியே போயிட்டே இருக்குது.
ஆமாம்,
அப்படியே இறைவன்கிட்ட.
வருஷம் பூரா வரும்.
ஆ
இருபத்தி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு குரு பூஜை வரும்
ஓ, இருபத்தி ஏழு நட்சத்திரம், இருபத்தி ஏழு குரு பூஜை வரும்.
வரும். அந்த எந்தெந்த எந்த நட்சத்திரத்தில் அவங்க ஜீவசமாதி ஆகிறாங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு குரு பூஜை வரும்.
அது ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குமா? அப்படி வரும் இல்லையா?
ஆண்டு முழுவதுமே வரும்.
சரி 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 சாமி. அப்போ நீங்கள் சின்ன வயசில் வேறு வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கடுத்து தான் அந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறையில் வந்திருப்பீங்க, அப்படி தானே?
டயர் வேலை பார்த்தோம்.
ஆ
லாரி லாரி பஸ்ஸு பஞ்சர் போடுற
ஓ, லாரி பஸ்ஸா?
டயர் பெஸ்ட்டாகி தான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு.
ஓ, டயரு. ஓ, இது என்னாச்சு?
டயர் வெடிச்சு அதுக்கு
டயர் வெடிச்சதா? ஐயோ. அப்போ டயர் வெடிச்சு இந்த அளவு ஆனது பிறகு அவருடைய அருளால் தான் இப்போ இன்னைக்கு இருக்குது,
ஆப்ரேஷன். அப்புறம் வீடு க கடவுள் அருளில் வந்தாச்சு.
அப்படி இருக்குது.
என்னால் கடுமையாக உழைக்க முடியல.
சரி சரி, பிழைக்க முடியல.
ஆமாம், ஒன்றும் முடியல.
ஆ ஆ
அப்புறம் இப்படி வர்றது இப்படி ஏதாவது இப்போ ஏதோ தர்ம தர்மம் ஏதாவது சாப்பிட்டு
அப்படி வந்துட்டு இருக்குது இல்லையா? சரி, இங்கே இருக்க சித்தருடைய பேர் என்ன?
அவர் பேர் ஏதோ சொன்னாங்க, ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை. சரி சரி சரி, பக்கத்தில் இருக்க சாமிகிட்ட நான் கேட்டு பார்க்கேன். சரி, நம்ம திருவண்ணாமலைக்கு திருவண்ணாமலை இருக்கிறதுக்கும் இங்கே இந்த ஊருக்கு வந்திருக்கு இல்லையா?
புக்கில் புக்கில்
இந்த ஊருக்கு வித்தியாசம் ஏதாவது தெரியுதா?
ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
ஆ
ஆல்ரெடி நாங்கள் போய் வர ஊர் தான்.
அப்படியா? சரி.
ஊருக்கு ஊர் போகிறோம் வரோம்,
என்ன என்ன பிள்ளை
சாப்பிட்டதுக்கு தான் ஹெல்ப் பண்ணு.
எப்படி
சாப்பிட்டதுக்கு தான் ஹெல்ப் பண்ணு.
சாப்பிட ஹெல்ப் பண்ணணுமா? நீங்கள் எங்கே இருந்து? உங்கள் ஊர் எங்கே?
அம்மா அப்பா அதில் தான் நிற்காங்க.
எப்படி?
அம்மா அப்பா அதில் தான் நிற்காங்க. அம்மா அப்பா கண்ணு தெரியாது.
அம்மா அப்பா எங்கே இருக்காரு? எங்கே? அங்கே இருக்காரா? சரி, உன்னுடைய பேர் என்ன?
இங்கே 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 எந்த ஊரா?
ஆ ஆ சொந்த ஊர் எது? ஆ ஆ வெட்டுணிவிடாமா?
எட்டோர் நிமிடம், எட்டோர் நிமிடம்.
சரி சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணிக்க. நான் அந்த சாமிகிட்ட என்னென்னு பேசிட்டு அந்த ஆண்டவன் தான் உடனே இங்கே அனுப்பியிருக்கு, பார்ப்போம் இல்லையா சாமி? நம்ம ஒரு செய்தியை கொடுத்துட்டு இருக்க நேரத்தில் ஆண்டவன் பல ரூபத்திலே வந்து நமக்கு காட்சி தரது மாதிரி தெரியுது எனக்கு. ஆ எல்லாம் அவனுடைய அருள் தான், அப்படி தானே? அவன் அவரை அருளின்றி எதுவும் அசையாது இல்லையா சாமி? சரி சாமி, வேறு ஏதாவது முக்கிய செய்தி இருக்கா?
ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லை. சரி, அப்போது திருவண்ணாமலைக்கும் கன்னியாகுமரிக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா?
ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
எல்லாம் நார்மல் தான்,
எல்லாம் நார்மல் தான். மக்கள் பழக்க வழக்கத்துக்கெல்லாம் எப்படி இருக்குது?
எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா? சரி, ஏதாவது செய்தி சொல்ல விரும்புகிறீங்களா இல்லை அந்த சாமிகிட்ட அதை கேட்கட்டுமா?
ஆ, அந்த சாமிகிட்ட கேளுங்க.
சரி சாமி. சாமி உங்கள் பேர் என்ன?
என் பேர் பன்னீர்செல்வம்.
ஆ, பள்ளி பன்னீர்செல்வம் அடிகளார், சிவனடியார் இல்லையா?
பன்னீர்செல்வம்.
சரி சாமி, உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். ஓகே. வணக்கம் சாமி.
ஓ நமஸ்தே
சாமி எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஐயா. நான் திருவண்ணாமலை அருணாச்சலம்.
திருவண்ணாமலையா? அருணாச்சலம், அருணாச்சலேஸ்வரருடைய அடியார்.
அருணாச்சலம் அடியார்.
சரி சாமி,
அமர்நாத், கேதார்நாத், ரிஷிகேஷ், ஹரித்வார், காசி, கயா எல்லா ஊரும் சுற்றிக்கிட்டே இருக்கிறேன்.
எல்லா ஊரும் போயிருக்கு இல்லையா? சரி சரி.
என்னுடைய உயிர் ஆத்மா சிவன் தான்.
சிவன் தான், சிவனின்றி அணு அசையாது இல்லையா?
சிவன் தான் என் உயிர். சின்ன ஒரு துரும்பு கூட அசையாது, ஒன்றும் அசையாது.
ஒன்றும் அசையாது. ஆ, அவருடைய அருளால் நம்ம அப்படியே இருக்கோம்.
அவனுடைய அருளால் அவன் தாள் வணங்கி வாழ்ந்துட்டு இருக்கிறான்.
ஆ ஆ வந்துட்டு இருக்கேன் இல்லையா? சரி, சின்ன வயசில் என்ன வேலை பார்த்தீங்க?
நான் சொந்த வெல்டிங்கு கம்பெனி எல்லாமே வடபழனி
ஓ, அங்கே வச்சுருந்தீங்க. ஆ, எல்லாம் வச்சு இப்போது பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. ஆ,
சிவன் கூட்டம் வந்துட்டான் அவள்தான்.
ஓ, அதுதான், நமக்கு வேற ஒன்றும் தேவையில்லை. இனி அவருடைய இனி அவருடைய பாதம் தான்,
எனக்கு என்ன வேணும்? எனக்கு சாப்பாடு போடுறான், கேட்குறத கொடுக்குறான், வேற என்ன வேணும்?
அவ்வளோதான். ஆ, நிம்மதி போதும்.
ஆ, அவருடைய அருளால் அவர்தால்
அவருடைய அவர் தரக்கூடிய நிம்மதி, அவருடைய அருளால். அவர் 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 அருளின்றி எதுவும் அசையாது.
எதுவுமே அசையாதியா? ஒரு து ஒரு துரும்பு கூட அசையாதியா?
தெரியாமல் சின்ன வயசில் ஏதோ பண்ணணும் இல்லையா? அசையாது. ஆ, சரி, நிம்மதி வச்சிருக்காரு இல்லையா?
நீ நிம்மதியாக வச்சுருக்கான்.
ஆ ஆ ஒன்றும் இல்லை.
ஆ, பட்னி இல்லை, பசி இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ, நம்ம பறவைகளை மாதிரி இல்லையா?
நல்லா கேட்குற சாப்பாடை கொடுக்குறான், வேறு என்ன வேணும்?
எதை விதைத்தோம் எதை அறுத்தோம், அன்னன்னைக்கு ஏதோ தாராரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அள்ளி தராரு இல்லையா?
அதான் கண்டிப்பாக தராரு, அள்ளி தரான். ஆமாம், கிள்ளி தரல, அள்ளி தரான்.
சரி சரி சரி. நம்ம சாமியுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலை தானே?
ஆமாம், அருணாச்சலம்.
திருவண்ணாமலைக்கும் கன்னியாகுமரி எத்தனை வருஷம் வாரீங்க?
ஆ, இது தான் ஃபஸ்ட்டு.
இந்த கன்னியாகுமரி இப்போ தான் வந்திருக்கா?
இப்போ தான் இப்போ தான்.
எப்படி இந்த
அதுக்கு முன்னே வந்து நான் டூர் வருவேன்.
ஓ, டூரு. சரி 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 சரி
சபரிமலை நாற்பத்தி ஏழு வருஷம் போயிருக்கேன். எல்லாம் சொந்த காசில் போயிருக்கேன். அதேமாதிரி அமர்நாத் வந்து ஆறு வருஷம் சொந்த செலவில் போனேன்.
சரி.
இப்போ ஏதோ எங்கள் அப்பா வந்து இந்த மூணு வருஷமாக எல்லா பாசம் வச்சுருக்கிறேன்.
ஆ, வச்சிருக்கு இல்லையா?
காட்டுற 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 பாருங்க, காட்டுற பாருங்க, இருங்க பாருங்க.
சரி சரி. அப்போது இந்த முறை வந்த பிறகு நம்ம ஊரில் இந்த ஊருக்கு என்ன விசேஷமான?
பாருங்க, இது திருவண்ணாமலை பாஸ்.
ஓ, திருவண்ணாமலை பாஸ் இல்லையா?
ஆ, இது திருவண்ணாமலை பாஸ்.
சரி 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 சரி, இருக்கட்டும்.
காட்டுறேன் பாருங்க, ஒன்று ஒன்றே காட்டுறேன் பாஸ்.
அப்போ அங்கே துறவிகளுக்கு பாஸ் தருவாங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, ஓ, இந்த பாஸ் இருந்தால் காசு டிக்கெட் எடுக்க வேண்டாமா?
எல்லாம் ட்ரெயினில் எப்படி போகிறது எதுவுமே தெரியல. இது ஜம்மு ஹைகோர்ட்டு பாஸ்ஸு.
ஓ ஓ, அப்போ இந்த பாஸ் இருந்தால் டிக்கெட்டு தேவையில்லையா?
எனக்கு எதையா எதுக்கா டிக்கெட்டு கேட்குறான் சாமியார் போய்?
ஓ, வேண்டாம் இல்லையா? சரி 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 சரி.
ஆ, இது ஹைகோர்ட் பாஸ்ஸு. இது வந்து டெல்லி ஹைகோர்ட் பாஸ்.
இப்போது
இது Delhi high court bus.
ஓ சரி சரி. இப்போ ஒரு திருவிழா நடக்கலையா வட இந்தியாவில்?
ஆமாம், அது போகிறோம் இப்போ அதுதான் போயிட்டுருக்குறோம்.
அது அது போகணுமா?
அதுக்கு தான் போயிட்டுருக்குறேன்.
ஓ, இதை முடிச்சுட்டு நீ அங்கே அங்கே போகணும்.
இப்போ அப்படியே போயிட்டே இருக்கிறோம், அவ்வளோதான்.
சரி சரி.
வர தர்மத்தை பார்த்து போயிட்டே இருக்கிறோம்.
அந்த ஊருக்கு பேரும் எனக்கு நல்லா ஞாபகம் வரல. அது எந்த எந்த ஊரில் நடக்கு?
போனால் இது உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசையா காசி,
ஆ ஆ உத்தரப்பிரதேஷ். காசி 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 நூ நூறு ஆண்டுக்கு மேலே ஒரு திருவிழா வரும் அது.
காசி சேர்ந்தது தான் அது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் கும்பமேளா, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம்.
ஆ பன்னெண்டு வருஷத்துக்கு வரும் முறை மகா கும்பமேளா. ஆ அது அது இந்த இந்த முறை போகிறீங்க.
இது நூற்றி ஐம்பத்தஞ்சாவது வருஷம்.
சரி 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 சாமி.
போயிட்டு வரும்போது நம்மளை யாரும் கேட்கறது கிடையாது, ஒன்றும் கிடையாது.
சரி சரி. எதா
அடியாருக்கு வந்து என்ன தேவையோ சிவன் தரான்.
தாரார் இல்லையா? ஏதாவது சிவ பெ- பெருமானை பற்றி ரெண்டு வரி பாடல் ஏதாவது பாடுவீங்களா?
அது அவ்வளோ வராது வராது.
அவ்வளோ வராது. சரி சரி சரி. வேற ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ஒன்றும் இல்லை, என் உயிர் ஆத்மா சிவன் தான், அவ்வளோ, வேற ஒன்றும் கிடையாது.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரி, வெற்றி உண்டாகட்டும். எல்லாம் அல்ல இறைவன் உங்களுக்கு ஆசு ஆசி வழங்கட்டும்.
உயிர் ஆத்மா சிவனே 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 சிவனே.
ஓகே, மகிழ்ச்சி. உங்களை சந்திச்சது ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன்.
நம்ம உயிர் ஆத்மா, நம்ம உயிர் ஆத்மா சிவனே சிவனே சிவனே.
அவ்வளோதான் இல்லையா? சரி, உங்களை சந்திச்சது ஒரு பாக்கியமாக கருதுவேன்.
ஓ நம சிவாய.
ஓகே, வெற்றி உண்டாகட்டும்.
நம்ம சிவனுடைய கடாட்சம் நீங்கள் நல்லா இருக்கும், நல்லா அட்டகாசமாக இருக்கும், இன்னும் மேலும் மேலும் நல்லா வளரும்.
ஓகே ஓகே, மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது. ஓகே.